இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ் வெல் அஸ் இங்கே ஆடியன்ஸாக உட்காந்துருக்கக்கூடிய நம்மளுடைய டீமுக்கும் சரி, ஆஹ் ஒரு ஒரு நிமிடத்தில் அல்லது த்ரீ சி இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு எமோஷ்னலாக அவங்களுக்கு ஒரு செய்தி உங்களால் கடத்த முடியுமா?
பொதுவாக என்ன எதை எதை
எனி திங் அவங்கள நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க, இவங்க தான் உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ். உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னா ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் உங்களுக்கான நேரம். இரண்டு நிமிடத்தில் இவர்களுக்கு ஒரு செய்தியை கடத்தணும்னா உங்களோட ஸ்டைல் என்னவா இருக்கும்?
இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து இந்த போதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது எல்லாருக்குமே. போதை பிடிச்சி போகும்போது என்ன செஞ்சிடறோம்னா, சிகரெட்டோ தண்ணியோ அடிக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே அதை அடிச்சுட்டு ஒரு நாள் வீட்டுக்கு போங்க. உங்களை பெற்றவர்களோ அல்லது கணவன் மனைவியா மனைவியோ குழந்தைகளோ இருக்கும்போது அவங்க தூங்குறத கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள். உங்களால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடிஞ்சால் நீங்கள் ரொம்ப தைரியசாலி. ஏனென்றால் குடித்து விட்டோ இல்லை நல்லா புகைத்து விட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டோ போகிறவங்க தன்னுடைய பெற்றோர்கள் தூங்குறதை நிம்மதியாக தூங்குறதை பார்க்க முடியாது, குழந்தைகள் தூங்குறதை பார்க்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம குடும்பத்தையே நம்ம சிதைக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லாமல் அவங்களால தூங்க முடியாது. அந்த நிம்மதியை குலைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம், நம்ம உடம்பை கெடுத்துட்டு இருக்கோம். இதை தயவு செய்து நிறுத்துவது ரொம்ப முக்கியமான விஷயமா. பொதுவாகவே இந்த இளமை பருவத்தில் ஒரு இருபது வயது இருபத்தி ரெண்டு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருவோம் நம்ம. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான டூலாக இருக்கும்.
கிரேட்.